ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ பாருங்க, இன்னும் வியாபாரம் முடியல, மணி பத்தாகி போச்சு. பசின்னு கடையில் சாப்பிட்டேன். இப்போ பாருங்க, கீரை அது இன்னும் இருக்குது. நீ லாஸ்ட்டில் வந்த விலைக்கு விற்றுட்டு வீட்டுக்கு கிளம்பணும். இன்னும் தண்ணி கேன் வந்து லோடு பண்ணணுங்க. நீ நம்ம போய் தண்ணி கேன் வேறு நேற்றுலேருந்து கேட்டே இருக்கிறாங்க. உடம்பு சரியில்லைன்ட்டு நம்ம நேற்று போடவே இல்லை யாருக்குமே. அதனால் ஃபோன் பண்ணி திட்டுறாங்க. நீ போய் இதை முடித்தோன்னே நம்ம போகணும். நீ இதையெல்லாம் பார்க்கக்கூடாது, வந்த வேலைக்கு விற்றுட்டு நம்ம கிளம்பலாங்க. இப்போ தான் வீட்டுக்கு வந்தேங்க. நீ பார்த்தீங்கன்னா நீ தனி கேனெல்லாம் லோடு பண்ணணும். நீ பார்த்தீங்கன்னா நீ பார்த்தீங்கன்னா can load பண்ணிட்டு நீ மறுபடியும் எல்லாத்துக்கும் கொண்டு போய் போடணும். நீ பார்த்தீங்கன்னா செஞ்சிட்டே இருக்கணும், வேலையே முடிய மாட்டேங்குது பாருங்க. பாத்திரத்தை வேறு விளக்கணும், அவங்களும் விளக்காத போயிட்டாங்க. அவங்களும் பாவம் காலையில் எழுந்திரிச்சி சமையல் செஞ்சுட்டு பாப்பாவை ரெடி பண்ணிவிட்டு தலை சீவி விட்டு அவங்களும் ரொம்ப சிரமம். வேலைக்கு போக வேண்டாம்னு தான் சொன்னேன். உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிருங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது நான் சப்போர்ட் பண்ணுறேங்க அப்படின்னாங்க. கஷ்டம்தாங்க, அவங்க வீட்டில் இருந்தாலும் கொஞ்சம் செலவு கஷ்டம்தான். இருந்தாலும் அவங்க படுற கஷ்டம் எனக்கு அதை தாங்கவே முடிய மாட்டேங்குது. கண் கலங்குது. அவங்க காலையில் நேரம் எழுந்திரிச்சி சாப்பாடு செஞ்சுட்டு, நீ பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு பாப்பாவுக்கு தலையும் சீவி விடணும், அவங்களும் சாப்பாடு கப்புக்கு போடணும். எனக்கு அதை நினச்சா தான் பயமாக இருக்குது. பாத்திரம் கூட நான் விளக்கிருங்க ஒரே நிமிஷம். சின்ன வயசுலேருந்து விளக்குன பாத்திரம் தானுங்க. அவங்க தான் ரேட் பண்ணுவாங்க. நான்லாம் விளக்குனா சல்லு சல்லு சல்லுன்னு ஒரு வேலை செஞ்சேன்னா அப்படியே செஞ்சிருவேங்க. பாருங்க, இதை பாருங்கள், எல்லா பாத்திரத்தை பாருங்கள் எப்படி போட்டு போயிட்டாங்க. சரி, நீ நம்ம தண்ணி can load பண்ணிட்டுங்க. நீ நம்ம பாத்திரத்தை விளக்கிட்டு இன்னும் இன்னும் வேலை அப்படியே இருந்துட்டு கசகசன்னு கூடுலாம் கூட்டி விடணும். இங்கே பாருங்க, கோழி சேவல், வெள்ளை கோழி. சத்திவேலண்ணா பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, கோழி வேணும்னு சொல்லுங்கள், அவனை வாங்கிட்டு வந்து அனுப்பிவிட்றேன். இதாங்க ஒரிஜினல் கட்டு சேவல், வெள்ளை நிற கொக்கு வெள்ளையும்பாங்க. நல்லா பாருங்க, வெறும் காலி கேன் கிடக்குது. இப்போ ஆட்டோ வர சொன்னேன், ஆட்டோ பார்த்திங்கன்னா இன்னும் வரலைங்க. அப்படி வந்தாங்கன்னா நம்ம லோடு பண்ணலாம். பூரா காலி கேனாக இருக்குது. வந்தாங்கன்னா தான் லோடு பண்ணணும். நான் கடையிலேயே சாப்பிட்டனால இன்னும் சாப்பிட்லிங்க. வந்தால் can auto வந்துச்சுன்னா கேன் எடுத்துகிட்டு லோடு பண்ணணுங்க. இது ஒரு சின்ன அப்டேட், அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.